Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பொற்றையடியில் நாஞ்சில் நர்சரி கார்டனுக்கு தான் போயிருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னா, அக்யூரேட்டாக மருத்துவாழ் மலை இருக்குதுல்ல, அந்த மருத்துவாழ் மலைக்கு போகிற வழியில தான் இந்த நர்சரி கார்டன் இருக்குது. இந்த நர்சரி கார்டன் ஒரு பெரிய நர்சரி கார்டன். நம்ம வந்து வீட்டு தோட்டத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே ஒரு தனி ஒரு ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Cement pot, plastic pot, grow bags, vegetable seeds, அந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறக்கூடிய பாட்ஸ், இந்த மாதிரி நிறைய திங்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன் டீட்டெயில்டாக பார்க்கலாம் இந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கன்னியாகுமரிக்கு போகிற ரோட்டில் பொற்றையடி சாய்பாபா கோயில் இருக்குது. நான் வந்து லொக்கேஷன் தெரியுறதுக்காக காமிக்கிறேன். அந்த சாய்பாபா கோயிலுக்கு நேர் இந்த பக்கம் உள்ளே வர ரோட்டில் தான் இருக்குது. பெரிய கட் அவுட்டெல்லாம் வச்சுருக்காங்க, நாஞ்சில் நர்சரி கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வழியாக நம்ம இப்படி உள்ளே வர வேண்டியதான். இது இந்த உள்ள வழியாக வந்து தான் நம்ம வந்து மருத்துவமனைக்கு டேர்ன் பண்ணி போகிற வழி. ஸோ வந்து பொற்றையடி சாய்பாபா கோயிலில் இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே இந்த பக்கம் தெரியும். இங்கேயும் தனியாக ஆரோ வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது இந்தாவும் ஆரோ வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், இது வந்து மருத்துவாழ் மலை தெரியுது. இந்த கோயில் மலையில் இருக்குதுல்ல கோயில், அந்த கோயில் மருத்துவாழ் மலையும் நம்ம அங்கே வந்து இதுக்கு முன்னாடி போய் வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கோம். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்புறம் இன்னும் மலையில் ஏதோ ஒரு கோயில் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஜூம் பண்ணி பார்த்தேன், ஆனால் எனக்கு எதுவும் கண்ணு கெட்டலை. லைட்டாக ஒரு ஒயிட் கலரில் தெரியுது. இப்போ வந்து நம்ம வந்து நர்சரிக்கு உள்ளாடி வந்தாச்சு. வெளி என்ட்ரன்ஸ்லேயே வந்து அந்த கிறிஸ்மஸுக்கெல்லாம் நம்ம சீரியல் லைட்டெல்லாம் போட்டு செட் பண்ணி வைக்கிற மாதிரி உள்ள மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டில் வந்து அழகுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி சூப்பராக நல்லா அழகழகாக பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து ஃப்ரண்டில் என்ட்ரன்ஸில் யாரும் இல்லை, எல்லாம் உள்ளே இருப்பாங்க போல் இருக்குது. ஃப்ரண்டில் பாருங்கள், இந்த அபியூ அந்த பிளான்ட் உண்டுல்ல, அந்த பிளான்ட் வச்சுருக்காங்க. 7000க்கு ஒர்த்து தான். பெரிய ஹைட்டாக வளர்ந்த செடி, நிறைய காய் பழங்களோடு இருக்குது. இந்த பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல. டேஸ்ட் பண்ணி பார்த்தவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்கும்னு. நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க.
அப்புறமா வந்து அந்த பிளான்ட்டில் வந்து சின்ன பிளான்ட்டில் இங்கே உள்ள வேறு அவைலபிளாக இருக்கும். நம்ம வேணும்னு கேட்டோம்னு சொன்னால் அதை எடுத்து காமிச்சு தருவாங்க. அப்புறமா இங்கே வந்து நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இங்கேருந்தே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். தென்னங்கன்று வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை விடவும் நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய தென்னம்பிள்ளையாக வேணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே தெங்கம்பிள்ளை வந்து பெரிய தெங்கம்பிள்ளையாக இருக்குது, சின்ன தெங்கம்பிள்ளையாக இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு வெளி இடங்களுக்கு கொண்டு போகிறதா இருந்தால் சின்ன தெங்கம்பிள்ளை தான் ஈஸியாக இருக்கும் ட்ராவலிங்க்கு. அவங்களுக்கு ஏற்றவாறு சின்ன தென்னம்பிள்ளை இருக்குது. இது வந்து நாட்டு வெரைட்டி 99 போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இங்கே பக்கத்துலோடி தோட்டம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வளரணும் அந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்க்குறவங்க வந்து பெரிய கண்ணாவே வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே க்ரோ பேக்கில் வச்சு தான் வச்சுருக்காங்க. இது அங்கே எல்லாம் ஃபுல்லாகவுமே தென்னங்கன்று தான் ஃபுல்லாக பாவி வச்சுருக்காங்க. அது ஒவ்வொரு இடத்துல வந்து அது ஒவ்வொரு வெரைட்டியோட நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. உங்களில் யாருக்காச்சும் தென்னங்கன்று இந்த மாதிரி வேணும்னா கன்னியாகுமரிக்கு போகிற வழி தான். ஸோ வந்து பொற்றையடி மேக்ஸிமம் எல்லோரும் கேள்விப்பட்டு பொற்றையடி சாய்பாபா கோயில் மருத்துவாழ்மலைங்கிறது மெயினாக வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மிட் பாயிண்ட்டு தான். ஸோ அது பக்கத்தில் தான் இந்த நர்சரி இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் இந்த மாதிரி இருக்கிறது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது, கடல் போல் இருக்குது, ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. அப்புறம் மாமரக்கன்று, அப்புறம் பாக்கு மர செடி, கொய்யா, பலா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரிசை வரிசையாக இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாக்கு செடி பாருங்கள், பாக்கு மரம் அழகாக இப்படி கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. இதே சேம் பிளான்ட் வேணும்னாலும் அவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்கும், நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து வேறு வித்தியாசமான வெரைட்டி மரக்கன்றுகள், இதுக்கு நேம் எனக்கு தெரில. ஸோ வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இந்த இலை பார்த்ததுமே தெரியும் என்னென்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு. 300க்கு ஹைட்டு பாருங்கள், பிளான்ட் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. மாமரக்கண்டெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு போய் நல்லா உரம் போட்டு வச்சோன்னா சூப்பராக வந்துடும். அப்புறமா நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நர்சரியில் இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனால் வந்து அத்திச்செடி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல இந்த நர்சரியில். இதான் ஃபஸ்ட் டைம் அத்திச்செடி பார்க்குறேன். ஒரு வேளை நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுக்கு குறிப்பிட்ட இடையில ஒரு வேளை அத்திச்செடி வந்துட்டு போயிருந்திருக்கலாம்.
ஸோ வந்து இது வந்து இஸ்ரவேல் அத்தி, நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற அதே அத்தி பிளான்ட்டு தான். அதனால் நாங்கள் அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் வீடியோ கவர் பண்ணிவிட்டு. எல்லாமே பிளான்ட்டு சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக அழகாக இருக்குது. அடுத்து இது ஒரு வெரைட்டி. இது வந்து எல்லாம் பூவோடு இருக்குது. அப்புறம் இது என்னோட நெடுநாள் கனவு. இது வந்து பூனை அத்தின்னு நினைக்கிறேன். பூனை அத்தியா இல்லை வேறு எதுவும் பேராக தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அத்தி செடி வாங்கி கேட்டேன் என்னோடய ஹஸ்பண்ட்டை ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கிறேன். ஏன்னா இஸ்ரவேல் அத்தி எங்கள் வீட்டில் இருக்குது, நல்லா வருது, நிறைய காய் காய்க்குது. இந்த அத்தி செடி இப்போ வாங்கி தந்தாதான் இந்த கடையை விட்டு போவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் தொடங்கிட்டேன். ஆனால் வந்து நிறைய நர்சரியில் பார்த்தேன், பெரிய பிளான்ட்டாக வச்சுருக்காங்க. அதுக்கு தக்கன ரேட்டுமே ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஸோ வந்து நமக்கு ஏற்றவாறு இதாக இல்லை. ஸோ குட்டி பிளான்ட்டாக எந்த நர்சரியுமே நான் இது வரைக்கும் பார்க்கல. இப்போ இவங்க சொன்னாங்க எந்த நர்சரியில் சின்ன பிளான்ட்டாக பார்க்குறோமோ ஸோ உனக்கு வாங்கி தரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏற்றவாறு இந்த நர்சரியில் எனக்கு கிடச்சிடுச்சு. நான் ரொம்ப நாள் தேடினது. யாராச்சும் இந்த மாதிரி இந்த அத்தி தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஓடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து எடுத்தாச்சு அத்தி செடியை. இனி அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக பார்க்கலாம். அப்புறமா சப்போட்டா செடி பாருங்கள், நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருக்குது. அப்புறம் மாமரக்கன்று, அப்புறம் இது எலுமிச்சைன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த பக்கத்துலேயும் திரும்பி இந்த பக்கம் வந்தாச்சுன்னா திரும்பியும் இந்த பக்கமும் அத்தி செடி இருக்குது. இது இப்போ வந்து புதுசாக ரீசெண்டாக ஏதாவது வந்த பிளான்ட் போல் இருக்குது. ஸோ அத்தி செடியை நம்ம எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நிறைய இருக்குது. அத்தி, மா, பலா, மாதுளை, சப்போட்டா, கொய்யா, அப்புறமா வந்து இது இலந்த செடி, அபியு, அப்புறமா வந்து வேறு என்ன என்ன என்னென்ன இன்னும் நிறைய இருக்குது. ஃப்ரூட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்புறம் பப்பாளி கன்று, அப்புறம் வந்து நமக்கு வந்து மர வகைகள்லாம் வந்து தேக்கு, சீனாந்தி, அப்புறமா வந்து வேறு வேறு அதில் வேறு வேறு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது.
பப்பாளி பாருங்கள் எவ்வளோ காயோடு இருக்குதுன்னு. அப்புறமா இவங்க கிட்ட வந்து நம்ம வந்து வீட்டுக்கு ஃப்ரண்டில் வந்து இந்த கார்டன் மாதிரி ரெடி பண்ணுவாங்கல்ல, அந்த தர புல்லெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்கள்ல, ஒரு புல் மேட்டு மாதிரி ஒரு புல்லெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி புல்லெல்லாம் வந்து இவங்களே வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு செட்டப்பாக வேறு பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு செட் பண்ணி அந்த ஃப்ரண்ட் கார்டன் எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்களாம். யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் வந்து இந்த ஸ்டார்டிங்லேயே நான் வந்து அந்த போர்டில் இருந்துச்சு வாட்ஸ்அப் நம்பர். ஸோ வந்து அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிச்சி செடி, நெல்லி செடி, அப்புறம் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. தெத்தி, மல்லிகை இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. மல்லிகை பிச்சி அந்த மாதிரி அதெல்லாம் வந்து நமக்கு வந்து 30, 35, 25 அந்த மாதிரி ரேட்டில் எல்லாம் வந்து பிளான்ட்டை பொறுத்து ரேட்டு வேரி ஆகும். பிளான்ட்டு நமக்கு வந்து பெரிய பிளான்ட்டாக இருந்தது தான் அதுக்கு தக்கன ரேட்டு வேறையாக தான் இருக்கும். குட்டி பிளான்ட்டாக இருந்தால் அதுக்கு தக்கன ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ வந்து பிளான்ட்டை பொறுத்து ரேட்டு வேரி ஆகும். ஸோ வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக நம்ம ரேட்டை சொல்ல முடியாது. ஸோ வந்து கன்னியாகுமரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நாஞ்சில் நர்சரியை வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற பழச்செடிகளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பழச்செடிகள் இருக்குது, பூச்செடிகள் இருக்குது, அப்புறமா வாட்டர் ஆப்பிள் இருக்குது, புஷ் பெப்பர் வச்சுருக்காங்க. புஷ் பெப்பர் பாருங்கள், அதுவுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது பாரிஜாதம், அப்புறம் வேப்பு, இது வந்து அந்த குண்டு மல்லி, ரோஜா மல்லின்னு சொல்லலாம், அது இருக்குது. ஜாதிக்காய் இருக்குது, கொய்யா, அப்புறமா வந்து இந்த பீஸ் லில்லின்னு சொல்லுவோம்ல அது இருக்குது 200. அப்புறம் வந்து பப்பாளி செடி இருக்குது பாருங்கள், குட்டி நாற்று. அப்புறமா வந்து snake leaf plant, spider leaf plant வந்து நிறைய இருக்குது. நம்ம எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்பைடர் லீஃப் பிளான்ட் வந்து நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்ஸில் வச்சோன்னா ரொம்ப மைண்ட் ப்ளோயிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். அக்யூரேட்டாக அது வந்து நம்ம வந்து ஒரிஜினல் பிளான்ட்டுன்னு சொல் பிளாஸ்டிக் பிளான்ட் மாதிரி எப்போவுமே ஒரே மாதிரி ஒயிட் வித் க்ரீனில் வந்து ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். எனக்கு நான் எங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இருக்குது. நான் வந்து இங்கே இந்த நர்சரியில் இருந்தால் ஒரு நிறைய வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கெல்லாம் முன்னாடி நான் வந்து இந்த நர்சரி கார்டன்லேருந்து தான் ஸ்பைடர் லீஃப் பிளான்ட் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். எனக்கு மேரேஜுக்கெல்லாம் முன்னாடி. ஸோ வந்து அந்த பிளான்ட்லேருந்து தான் நாங்கள் நாற்று எடுத்து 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 நானும் எடுத்து வச்சுருக்கேன். அம்மா வீட்லேயும் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டை பற்றி சொல்லி ஆகணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளான்ட் இந்த நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கிட்டு போனேன். இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கினேன். எனக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக ஞாபகத்தில் இல்லை. ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டை பார்த்தோன்னே டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆனால் எவ்வளோ இயர்ஸுக்கு முன்னாடி இந்த கார்டன் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு டீட்டெயிலாக தெரியல. ஸோ வந்து நிறைய நாளைக்கு முன்னாடி நான் இந்த நர்சரி கார்டன் விசிட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே வந்து அந்த எல்லோ கலரில் பூ பூக்கும்ல அலமண்டா, அப்புறம் வந்து இங்கே நிறைய சம்பங்கி, அப்புறமா வந்து பாட்டில் ப்ரஷ் பூ, அந்த ஒரு பூ வந்து வித்தியாசமாக பூத்திருக்கும், அழகாக இருக்கும். அப்புறம் வந்து சம்மங்கி நம்ம மாலை கட்டுவோம்ல அது, அதுக்கப்புறமா வந்து லாவெண்டர் இருக்குது ஒரு பிளான்ட்டு. அப்புறம் இங்கேயும் கொஞ்சம் நிறைய இன்டோர் கலெக்ஷன்ஸ், குட்டி குட்டியாக பூக்கிற பிளான்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு வழியாக நாங்கள் வந்து எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இன்னும் அந்த பக்கம் இன்னும் இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாம். ஸோ வந்து நாங்கள் ஒரு அளவுக்கு தான் சுற்றி இருக்கோம். ஏனி நம்ம வந்து இங்கே ஒரு குட்டியாக வந்து ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க, பார்க்கலாம். இந்த பிளான்ட் எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் பிளான்ட் மாதிரி தானே இருக்குது. ஆனால் வந்து டூப்ளிகேட்டு. நம்ம வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், செமையாக சூப்பராக இருக்கும். பாட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்டோர் பாட்டு கலர்ஃபுல்லாக சூப்பராக ஃபைபரில் இருக்குது, பீங்கானில் இருக்குது பாட்டு. ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கில் இருக்குது, ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு பாட்டு மாடலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் சூப்பர், அவ்வளோ அழகு. இதெல்லாம் நம்ம வந்து குட்டி குட்டி பாட்டில் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் வந்து பிளான்ட்டை வச்சுட்டு இந்த புதுசாக இந்த பாட்டு வாங்கி அதுக்குள்ளே தூக்கி வச்சோன்னா செம்மையாக இருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் வைக்கிறதுக்கு எல்லாமே. இப்போ நம்ம வாங்கின அந்த ஒரே ஒரு அத்தி செடியை பில் பே பண்ணிகிட்ருக்கோம். அப்புறமா இங்கே பாருங்கள் எவ்வளோ அவல் ஷேப்பில், அவல் அந்த மாந்தின்னு சொல்லுவோம்ல அது மாதிரியே இருக்குது பாட்டு. அப்புறம் துளசி மாடம் இருக்குது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு. எனக்கு இந்த செக்ஷன் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்புறமா பிளாஸ்டிக்கில் இருந்தது. நம்ம வந்து இந்த மாதிரி பாட்டு இதெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே வந்து இதே மாதிரி ஸ்டாண்டு மாதிரியெல்லாம் பக்காவாக பெர்மனண்ட்டாக செட் பண்ணி அது எதுவும் ஷேக் ஆகி கீழே விழாத அளவுக்கு பக்காவாக செட் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் நம்ம வாங்கி வச்சோன்னா செமையாக சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளே அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த நர்சரி கார்டனை விசிட் பண்ணிவிட்டு இந்த குட்டி ஷாப்பையும் விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராக இந்த ஏதாவது காண்டாக்ட் பண்ணிக்கணுன்னா, அந்த தர புல் போடுறது ஏதாவது காண்டாக்ட் பண்ணணுன்னா ஸ்டார்டிங்லேயே காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ அந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க ஃபர்தராக. ஸோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening. Tata, bye.